Welcome to Beat and Blend சமையல். இன்னைக்கு Chicken Curry செய்யலாம். ஒரு துண்டு இஞ்சி, 3 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய் ஒரு மிக்சி ஜாரில் க்ரஷ் பண்ணி எடுத்துப்போம். 4 பெரிய வெங்காயம் நான் சாப்பரில் சாப் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கர் ஹீட் பண்ணலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு ஸ்டார் அனைஸ், ஒரு பே லீஃப் சேர்த்து வதக்கலாம். இதோட நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கலாம். இதோட 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு வெங்காயத்தை வேக வைக்கிறேன். ஒரு தக்காளி நறுக்கி வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்துடுச்சு. இதோட 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இதோட நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி சேர்த்து வேக விடலாம். 1 கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுப்போம்.
தக்காளி வெந்துருச்சு, சிக்கன் சேர்த்துக்கலாம். அரை கப் தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். டேஸ்ட் செக் பண்ணி உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் இதோட இன்னொரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ப்ரெஷர் குக்கர் க்ளோஸ் பண்ணி 3 விசில் வர்ற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வேக விடலாம். சிக்கன் வேகிற நேரத்தில் கொஞ்சம் மல்லி இலை நறுக்கி எடுத்து வச்சுப்போம். சிக்கன் ப்ரெஷர் குக்கரில் 3 விசில் வர வரைக்கும் குக் பண்ணியாச்சு. இப்போ ப்ரெஷர் இறங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நறுக்கி வச்சுருக்கிற மல்லி இலை கார்னிஷ் பண்ணலாம். Chicken curry ready.